நீங்கள் குறைந்தபட்ச அன்பை கொடுத்தால் அதிகபட்ச அன்பை திரும்ப பெறலாம் என்பது இந்த நடந்த சம்பவத்தின் மூலமாக நம்மால் அறிய முடிகிறது. ஜென் தத்துவத்துல ஒரு அழகான கேள்வி பதில் வரும். ஒரு கோப்பை தேநீர் எப்போது கடலை விட பெரியதாகும்? ஒரு கப் டீ, ஒரு கோப்பை தேநீர் எப்ப கடலை விட பெருசா மாறும் அப்படின்னு ஒரு கேள்விக்கு அந்த ஜென் குரு பதில் சொல்லுகிறார். மிகுந்த கருணையோடும் தூய உள்ளத்தோடும் அந்நிய மனிதர் ஒருவருக்கு கொடுக்கப்படும் ஒரு கோப்பை தேநீர் கடலை விட மிக பெரியதாக மாறும். நம்மை சுற்றி எவ்வளவு மனிதர்கள் இயங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். எங்கேயாவது ஒரு இடத்துக்கு நம்ம போனோம்னா எல்லார்ட்டையும் அன்பா இருப்போம். ஒரு டூர் போறோம், ஒரு வெளி இடத்துக்கு போறோம்னா தெரியாத மனுஷங்களுக்கெல்லாம் நம்ம உதவி செய்வோம். யாராவது பெரிய ஆளுங்க வர்றாங்கன்னா அவங்களுக்கு ஓடி போய் முன்னாடி நின்று ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ற மாதிரி நம்மளை காமிச்சுக்குவோம், நம்ம மனித நேயர்களாக. ஆனா நம்ம தெருவுக்கு குப்பை அள்ளுறவங்க, நம்ம தெருவை சுத்தப்படுத்துறவர்கள், நம்ம ட்ரெஸ் அயன் பண்ணி கொடுக்குறவங்க, சிலிண்டர் கொண்டு வர்ற பையன், கேன் எடுத்துட்டு வர்றவரு, பேப்பர் போடுறவரு, இப்படி அன்றாடம் நம்ம சந்திப்போம்ல, கீரைக்காரம்மா, இந்த மாதிரி அன்றாடம் ஒரு பத்து பேரையாவது நம்ம சந்திப்போம்ல. அவங்கள யாரையாவது ஒருத்தங்களை வீட்டுல உட்கார வச்சு ஒரு கோப்பை தேநீர் குடி அப்படின்னு நம்ம போட்டு கொடுத்துருக்குறோமா? எங்கேயாவது போனோம்னா நம்ம வந்து மனிதநேயம் மிக்கவர்களாக யாரோ ஒருத்தருக்கு நம்ம காமிச்சுக்குவோம். நம்மை விட பெரியவர்களுக்கு முன்னாடி ரொம்ப அன்பானவர்களாக நடந்து கொள்வோம். ஆனால் நமக்கு கீழே ஒருபடி கீழே இருக்கிறவர்களிடம் என்றைக்காவது நாம் அன்பை பரிமாறி இருக்கிறோமா? ஒரு கப் டீ போட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு கொடுத்துருக்கிறோமா? அப்படி ஒரு கோப்பை தேநீர் கொடுத்து பாருங்கள், ஒரு மிகப்பெரிய கடல் உங்கள் வீட்டுக்கு தேடி வரும். அதன் பல மடங்கு நன்மையாகும். இதைத்தான் அந்த ஜென் தத்துவம் நமக்கு சொல்லுகிறது. நாம நினைக்கிறோம் பணத்தை சேமிச்சு வைக்கிற இடம் பேங்க்கு, நகை, நிலம், வீடு, இதுலதான் பணத்தை சேமிச்சு வைக்கணும், அப்பதான் அது பன்மடங்கு வளரும் நாம நினைக்கிறோம். ஆனா ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னால் இந்த மண்ணில் பிறந்த வள்ளுவர் தான் சொன்னார், அற்றார் அழிபசி தீர்த்தல் அத்தொருவன் பொருள் வைப்புழி. உங்க காசை எங்க போய் தெரியுமா சேர்த்து வைக்கணும்? எவன் ஒருவன் பசியோடு இருக்கிறானோ அவன் வயித்துல உன் காசை சேர்த்து வை, அது பல மடங்கு உனக்கு வட்டியோட வரும். பசியோடு இருக்கிறவனுடைய முகத்தை பார்த்தால் ஒரு தட்டுல சோறு வச்சு குழம்பு வச்சு சாப்பிடுப்பான்னு சொல்லி பாருங்களேன். நீங்க பேங்க்ல போடுற பணத்தை விட, நீங்க எஸ்ஐபில போடுற பணத்தை விட, மியூச்சுவல் ஃபண்டுல போடுற பணத்தை விட பல மடங்கு நன்மைகள் உங்க குடும்பத்துக்கு கிடைக்கும் என்று நான் சொல்லவில்லை, இந்த மண்ணில் நம்முடைய தமிழ் பாட்டன் வள்ளுவரே சொல்லி இருக்கிறார் என்றால் அதுதான் அழியாத சத்தியம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு ஏன் கொடுக்கறதுல பிரச்சனை இருக்கு தெரியுமா?
நம்ம ஒரு மாயைக்குள்ள மாட்டிட்டு இருக்கிறோம். இந்த பணம் இருந்தாதான் நமக்கு மரியாதை, இந்த பணம் தான் நிரந்தரம். பணம் இல்லாதவன யாராவது மதிப்பானாங்க? இப்ப இந்த பணத்தை நம்ம பாட்டுக்கு கொடுத்துட்டோம்னு வைங்க, கையில இருக்குன்னு வாரி வாரி கொடுத்துட்டோம்னு வைங்க, அப்புறம் நம்ம என்ன செய்வோம், நம்மளை யார் மதிப்பா அப்படின்னு நமக்கு ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த பணம் வந்து ஒரு பெரிய மாயை. நீங்க கவனிச்சு பாருங்க, சமீபத்துல யாராவது இறந்த வீட்டுக்கு நீங்க போயிருந்தீங்கன்னு வைங்க, அவங்க இறந்தப்போ அவங்க பயன்படுத்தின பாய், தலையணை, பழைய போர்வை, அவங்க சமீபத்துல உடுத்திருந்த சாதாரண உடைகள், இது எல்லாத்தையும் சேர்த்து அவங்களோட போட்டுருவாங்க. பாத்திருக்கீங்களா? பாத்திருக்கீங்களா இல்லையா? ஆனா அவங்க போட்டிருக்கிற தங்க சங்கிலி அதே மாதிரி விட்டுருக்காங்களா? தங்க மோதிரத்தை விட்டுருக்குறாங்களா? காதுல போட்டிருப்பாங்க ஒரு கிராம் கம்மல்னா கூட இருங்க இருங்க அதை கலட்டிடுறேன்னு கலட்டுறாங்களா இல்லையா? அவங்க பயன்படுத்திய எல்லா பொருளையும் தூக்கி போடுகிற மனித இனம் அவங்க பயன்படுத்தின காரையோ பைக்கையோ தங்கை நகைகளையோ வெள்ளி பாத்திரத்தையோ போடுவதே இல்லை. ஏன்? இந்த பணம், இந்த சொத்து நமக்கு சொந்தமானது இல்லை என்று நம்மை சுற்றியுள்ளவர்கள் முடிவு செய்து விடுகிறார்கள். வேற அதை வச்சு நம்ம என்ன செய்ய போறோம்? நம்ம கூடவே வராத ஒரு பொருள், நம்ம கூட அனுப்பி வைக்க முடியாத நம்முடைய சுற்றத்தார் இருக்கிற நேரத்தில் யாரோ ஒரு பத்து பேருக்கு நீங்க உதவி செஞ்சு பாருங்க. நாம இல்லாத அன்றைக்கு உண்மையான கண்ணீர் சிந்துகிற நல்ல மனிதர்களாக அவர்கள் வந்து நிற்பார்கள். அதுதான் சொர்க்கத்துக்கு போகிற ஒரு பாதையாக நமக்கு உதவும் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள்ல நாம நம்முடைய அன்பை காண்பித்தாலே போதும், இந்த வாழ்க்கை அழகானதாக இருக்கும். அதுக்கு முத நாம யாருங்கிறத முத புரிஞ்சுக்கணும். நமக்கு வயசாக வயசாக நமக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை என்ன தெரியுமா? நம்ம எவ்வளவு உயரத்துல ஒரு காலத்துல இருந்தோமோ அதுலயே இருக்கிறது. முத நம்ம வயசு என்ன, நம்ம கடந்து வந்த வாழ்க்கை என்ன, இனிமே நாம புரிந்து கொள்ள வேண்டிய பக்குவம் என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். ஏன்னா நிறைய பேர் ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு தாண்டினவங்களா தான் நம்ம இங்க உட்கார்ந்து இருக்கிறோம். அப்ப வாழ்க்கையில அந்தந்த வயதுக்கு ஏற்ற வாழ்க்கையை நாம உணர்ந்துக்கணும். நமக்கு பிரச்சனையே, குடும்பத்துல பிரச்சனை என்ன தெரியுமா? அடுத்த தலைமுறைக்கு நமக்கும் சிங்க் ஆக மாட்டாததுக்கு காரணம் நம்ம வயசை நாம முத ஒத்துக்கிறாது. இந்த ரிட்டையர்ட் ஆன பீப்புள்லாம் போய் பாருங்களேன், ரிட்டையர்ட் ஆனதை ஒத்துக்கவே மாட்டாங்க. ஒரு பேங்க் மேனேஜரா இருந்திருக்கிறார் ஒருத்தர், முப்பத்தஞ்சு வருஷம் ரிட்டையர்ட் ஆயிட்டார். இன்னும் பேங்க் மேனேஜர் மாதிரியே தான் வாக்கிங் போறார். எல்லாரும் அதே மாதிரி வணக்கம் சொல்லணும்னு எதிர்பார்க்கிறார். ஒருத்தரும் வணக்கம் சொல்ல மாட்டாங்க. என்ன லோனா கொடுக்குறாரு அவரு, இனிமே வணக்கம் சொல்ல மாட்டாங்க. அந்த உண்மையானா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறார். டெய்லி வாக்கிங் போறார், ஒரு பெஞ்சில் உட்கார்றார். அவருக்கு பக்கத்துல ஒருத்தர் அவரை விட பதி பரிதாபமா உட்கார்ந்துருக்கார். இன்னொருத்தர் அங்கிட்டு குப்பையள்ளி போட்டுட்டு இருக்காரு. ஒருத்தர் அங்க உள்ள செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கத்துல ஒருத்தர் சொல்றாரு, என் தலை விதி பாரேன், நான்லாம் முப்பத்தஞ்சு வருஷம் பேங்க்ல மேனேஜரா இருந்தேன். எவ்வளவு பேர் என்கிட்ட கை நீட்டி லோன் வாங்கியிருப்பாங்க தெரியுமா? ஒவ்வொரு வருஷமும் தைப்பொங்கல் தீபாவளி வந்துருச்சுன்னா கேலண்டரு, ஸ்வீட்டு, அது இதுன்னு எங்க வீட்டுக்கு தேடி வர்றவங்களே நூறு பேர் இருக்கும். இன்னைக்கு ரிட்டையர் ஆயிட்டேன், ஒரு பையன் கூட நம்மளை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறான். ம் என்ன வாழ்க்கை இது. அப்ப எந்திரிச்சு, சார் அவ்வளவு பெரிய கம்பெனி சிஇஓவா? சொல்லவே இல்லை. என்னத்த சொல்றது, அந்த குப்பையள்ளி போடுறாருல, அவர் ரெண்டு தடவை எம்பியா இருந்தவர். அந்த செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்துறாருல, அவர் ஏர்ஃபோர்ஸ்ல மிகப்பெரிய ஆபீசரா இருந்தவர். இவருக்கு அப்படியே கை கால்லாம் விட விடன்னு ஆடுது. என்னங்க ஒரு பேங்க் மேனேஜரா இருந்த நானே இவ்வளவு பெருமையா என்னை பத்தி பேசிக்கிறேன், நீங்க மூணு பேரும் ஒண்ணுமே பேசாம நான் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. எங்க பாரியா ஃபியூஸ் ஆன பல்பு ஜீரோ வாட்ஸா இருந்தா என்ன, இருநூறு வாட்ஸா இருந்தா என்ன, எல்இடி பல்பா இருந்தா என்ன, ஃபியூஸ் is a fuse போ அப்படின்ட்டு. அதை முதல் நம்ம புரிஞ்சுக்கணும். சூரியன் அழகுதான், ஆனால் உதிக்கின்ற சூரியனுக்கும் அஸ்தமிக்கிற சூரியனுக்கும் வேறுபாடு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டோம்னா மகிழ்ச்சியா இருக்கலாம். இந்த வயசுக்கேத்த வாழ்க்கை இதுதான். மரியாதையை நாம எதிர்பார்க்க கூடாது. மதிக்கிறபடியாக நாம் நடந்து கொண்டால் இந்த சமூகம் நம்மை மதிக்கும், அவ்வளவுதான். அதை புரிஞ்சுக்கிட்டு இனிமையாவது நாலு மனிதர்களை சம்பாதிக்கணும். இத்தனை நாள் என் பிள்ளைக்கு, என் மனைவிக்கு, என் குடும்பம், என் பேரை பேத்தின்னு பணத்தை தேடி ஓடிட்டோம். இனியாவது மனிதர்களை தேடுகிற ஒரு வாழ்க்கைக்கு நாம் வந்து விட்டோம் என்றால் இந்த மனிதத்தை காப்பாற்றுகிற மனிதராக இந்த சமூகத்தின் பெரியவர்கள் இருப்பார்கள். அவர்களை பார்த்து அடுத்த தலைமுறை தங்களை திருத்திக் கொள்ளுமே தவிர நாம தலை தலையா அடிச்சுக்கிட்டாலும் அவங்க கேட்கவே மாட்டாங்க. தன்னை முன்னிறுத்தாமல் இன்னொரு உயிரை முன்னிறுத்துகிற ஒரு பக்குவத்தை நாம வளர்த்து கொள்ள வேண்டும்.